கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடி ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக இருந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இப்போது 2026ஆம் ஆண்டுக்குரிய தீர்க்க தரிசனத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள். பல இடங்களிலே எந்தெந்த ஊழியக்காரர்கள் என்னென்ன சொல்ல போகிறார்கள் என்று ஆவலோடு காத்திருப்பார்கள். நானும் கூட உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். 2026இல் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு குடுகுடுப்பாண்டிகிட்ட போய் கேட்குற மாதிரி, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லி நல்ல காலம் பிறக்காதா என்று ஏங்கி இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி. என்ன நல்ல செய்தி? இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் தீர்க்க தரிசனம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடந்தது, எப்படி இருந்தது என்று சற்று பின்னோக்கி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாக இருந்திருக்கும். இது பழைய காலங்களில் உள்ள சூழ்நிலைகளெல்லாம் வேதனையை அனுபவித்து வந்து கொண்டிருப்பீர்கள். ஒருவேளை இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்குமா என்று ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு என்று சில அற்புதங்களையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் வைத்திருப்பார்கள் என்றால் நீங்கள் சந்தோஷமாய் அனுபவிங்கள். நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், நன்றாய் இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புவார். ஆனால் மறுபக்கம் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி அநேகர் உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இதுதான் உங்களுக்கு தீர்க்க தரிசனம். அநேக தீர்க்கதரிசிகளை பார்த்து பார்த்து வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்கள். ஏன்னா நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, தங்களுடைய சுயத்திலிருந்து சொல்கிறாங்க. வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு ஏற்கனவே தீர்க்க தரிசனத்தை சொல்லி வைத்து விட்டார். இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கும், இது நிரந்தரமானது அல்ல என்று சொல்லி இருக்கிறார். ஆனாலும் நம்முடைய மனதிற்கு அதிக பிரியமாய் வாழக்கூடிய சில ஊழியக்காரர்களை வைத்துக்கொண்டு பிரியமான தீர்க்க தரிசனம் சொல்லுவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அப்படி அல்ல. ஆண்டவருடைய வருகை சமீபமாகிவிட்டது. ஆனபடியினால கர்த்தருடைய வருகைக்கு நாம் சமீபமாகிற காரியத்தை தான் சிந்திக்க வேண்டுமே தவிர இந்த பூமிக்குரிய காரியங்களில் இனி நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறக்கும் என்று எதிர்நோக்கி காத்திருப்பதில் ஒரு புரோஜனமும் இல்லை. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வைத்திருக்கிற இந்த கொஞ்ச காலங்கள் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்கிற பிரியத்தோடு அவருடைய கட்டளைகளின்படி நடப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் இந்த உலகத்தில் வைத்திருக்கிற நாட்கள் வரைக்கும் நன்றாய் வைத்திருப்பார். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், நான் மாடி கட்டணும், கார் வாங்கணும், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் இருக்கலாம். இந்த வருஷத்துலையாவது நல்ல காலம் பிறந்துராதா, இந்த வருஷத்துலையாவது எனக்கு அது நடந்துராதா, இது நடந்துராதா, எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கட்டும். முதல்ல ஒன்று நடக்கணும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும், கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி நடக்க வேண்டும், அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை சார்ந்தவர்களும் அந்த ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனபடினால இந்த பூமியிலே 1000 வருஷம் நம்ம ஆள போகிறோம், நல்ல சுகமாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு மட்டும் நினைத்து ஏமாந்து போகாதீர்கள். பல தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் ஏமாற்றப்பட்டு போகாதிருங்கள். இயேசு ஏற்கனவே தெளிவாக சொல்லி வைத்து விட்டார். நீங்கள் செய்திகளின் ஊடாக நிறைய காரியங்களை கேட்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். பேரழிவுகள், பூமி அதிர்ச்சிகள், விபத்துகள், எத்தனையோ சம்பவங்கள் தேசத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் அழிவுக்கு ஆரம்பம் என்று ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வேணும்னா மத்தேயு 24ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்க. அதில் நிறைய தீர்க்க தரிசனம் இருக்குது. அதுதான் இனி நடக்க போகுது. இனி ஒன்றும் புதுசாக ஒரு தீர்க்க தரிசனத்தை எந்த ஊழியக்காரராலும் சொல்ல முடியாது. இந்த பைபிள் இல்லாத சொன்னார்கள் என்று சொன்னால் அது வஞ்சிக்கப்படக்கூடிய தீர்க்க தரிசனம். அதைத்தான் நம்பி ஒரு பெருங்கூட்டம் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் அப்படி போகாதிருங்கள். 2026 உங்களுக்கு என்ன தரணும், எப்படி நீங்கள் இருக்கணும், எல்லாம் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை கேட்பதற்கு முன்னமே அறிந்த தேவன் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். அதனால் நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். தினந்தோறும் ஆண்டவரை தேடுவதும் அவரை பாடுவதும் ஜெபிப்பதும் அவரோடு ஐக்கியப்படுவதை மாத்திரம் நமக்கு முக்கிய காரணமாக வைத்து கொண்டு மற்ற காரியங்களை இதெல்லாம் அழிந்து போகும் என்று சொல்லி நினைத்து நாம் விட்டு விலகி தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் மாற வேண்டும். ஊழியக்காரர்களுடைய நயவஞ்சனமான வார்த்தைகளை கேட்டு நீங்கள் மதிமயங்கி போயிடாதீங்க. கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்க. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். ஞானஸ்நானம் எடுக்காதவங்க ஞானஸ்நானம் எடுங்க. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்தமாக வாழுங்க. ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டிய காலகட்டங்களுக்குள் வந்திருக்கிறோம். அதனால் தேவனுக்கு பிரியமானதை செய்ய பாருங்க. கர்த்தருக்கு பிரியமானதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் சமாதானமாக, ஆசீர்வாதமாக, நன்மையாக இருக்க முடியும். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவாராக, பரிசுத்தமாய் பாதுகாப்பாராக, பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. நீங்கள் நன்றாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.